தமிழகம் டைம்ஸ் நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியின் தலைப்பு அறிவாற்றல் முரண்பாடு. அறிவாற்றலில் முரண்பாடு, தெரிந்தே தவறுகள் செய்யும் மனநிலை. இது தவறுன்னு தெரிந்தே தவறுகள் செய்யும் மனநிலை. இதுக்கு என்ன செய்யலாம்? இது எப்படி தோ இதை இதை வந்து இதுக்கு முன்னாடி இருந்த உளவியலாளர்கள் எவ்வாறு இதை அணுகினார்கள், தற்கால உளவியலாளர்கள் எவ்வாறு அணுகிறார்கள் என்பதை இந்த காணொலியில் சுருக்கமாக கூறுகிறேன். உதாரணமாக, புகைப்பிடிப்பதினால் ஒரு வருடத்திற்கு எண்பது லட்சம் பேர் இறந்து போகிறார்கள் அப்படின்னு உலக சுகாதார நிறுவனம் ஒரு அறிக்கை வெளியிட்டது. எண்பது லட்சம் பேர் புகைப்பிடிப்பதனால் பீடி சிகரெட் இறந்து போகிறாங்க அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் கொடுக்குது. இதை ஒரு புகைப்பிடிப்பவர்னு சொன்னால், ஆமாம், ரோடு ஆக்சிடெண்ட்டில் இவ்வளோ பேர் ஒரு கா ஒரு வருஷத்துக்கு இறந்து போகிறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா, அதனால் யாருமே ரோட்டில் பயணம் பண்ணாமல் இருக்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டு எதிர்வினை செய்வார்கள். இது அவர்களுக்கு புகை பிடிப்பதனால் தீங்கு விளைவிக்கும், மரணம் ஏற்படும் எளிது. அதுக்காக புகை பிடிக்கிறது எல்லாத்துக்கும் மரணமே கிடையாதுன்னு இல்லை. புகைப்பிடிப்பவர்கள் நோயுற்று ரொம்ப கஷ்டப்பட்டு சாவாங்கன்றது அவங்களுக்கு தெரிஞ்சாலும் கூட அவங்க என்ன சொல்லுவாங்க, அப்போ ரோடு ஆக்சிடென்ட் நடக்கலையா, அதில் அப்போ பிரயாணம் பண்ணாமல் இருக்க முடியுமா இப்படின்னு சொல்லுவாங்க. தெரிஞ்சே சொல்கிறது. இதுதான் அறிவாற்றல் முரண்பாட்டுக்கு ஒரு சின்ன உதாரணம். இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். உடற்பயிற்சி செய்வது. உடற்பயிற்சி செய்வது என்பது ஒரு தேக ஆரோக்கியம், ஒழுங்கான சீரான நம்முடைய உறுப்புகளோட சீரான செயல்பாடு, இதெல்லாம் தாண்டி நல்ல அழகான தோற்றத்தை கூட பெறலாம். நல்லா உடற்பயிற்சி செய்கிறவங்க ஒரு பொலிவாக தோற்றப்பொலிவு கூட இருக்கும். ஆனால் இந்த ஏன் நீ உடற்பயிற்சி காலையில் இத்தனை மணிக்கு பண்ணுங்கன்னா, உடற்பயிற்சி செய்யாமல் இருக்கிறதுக்கான காரணங்கள் அவங்களுக்கு முக்கியமாக இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கிட்டுங்க. உடற்பயிற்சி செய்யாதவங்க அந்த உடற்பயிற்சி செய்யாமல் இருக்கிறதுக்கான காரணம் முக்கிய முக்கியமாக இருக்கும். அதை வச்சு நியாயப்படுத்துவாங்க. கட்டு நல்ல சேமிப்பான சேமிப்பு பழக்கங்கள் வச்சுக்கிட்டால் நல்லது, எதிர்காலத்துக்கு சேமிப்பு நல்லது அப்படின்னு எல்லாத்துக்குமே புரியும். நம்ம வச்சுருக்க பணம் கொஞ்சம் சேமிப்பில் வச்சுருந்தோம்னா எதிர்காலத்துக்கு நமக்கு பயன்படும்னு எல்லாத்துக்கும் புரியும். ஆனால் ஆடம்பரமான பொருட்களை வாங்குவாங்க. இந்த அறிவாற்றல் முரண்பாடுங்கிறது இங்கே தான் வருது. இது ஒரு உளவியல் தாக்கங்கள். இது எந்த உளவியல் இதை போய் சேர்க்குது, எதனால் இதை இது பண்ண முடியும் அப்படிங்கிறத இந்த காணொலியில் நான் சொல்கிறேன். இதுக்கு ஒரு சின்ன உதாரணம், இப்போ ச சமீபத்த உதாரணம்னு சொல்கிறேன். தேர்தல் நடக்குது. மிக முற்போக்கான சிந்தனை இருக்கும், சிறந்த பகுத்தறிவாதியாக இருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய கொள்கைகளுக்கும் அவங்க கொண்ட கோட்பாடுகளுக்கும் முரணான ஒரு கட்சிக்கு போய் ஓட்டு போடுவாங்க. அதை போட்டுட்டு அதை நியாயப்படுத்துவாங்க.
இந்த அறிவுத்திறன் குறைபாடு, அறிவுத்திறன் முரண்பாடு, சாரி குறைபாடு இல்லை முரண்பாடு, ரெண்டு வித்தியாசம் இருக்குது. ஏன்னா முரண்பாடு என்பது எங்கேயோ கான்ட்ரவர்ஷியலாக நடக்குது. நீங்கள் ஒன்று நினைக்கிறீங்க, ஆனால் ஒன்று செய்கிறீங்க. உங்கள் சிந்தனை, எண்ணம் இதுக்கும் உங்கள் செயலுக்கும் ஒற்றுமை இல்லை. இதுதான் அறிவாற்றலின் முரண்பாடு. ஏன் இப்படி நடக்குது அப்படிங்கிறதுக்கு உதாரணங்கள் ரெண்டு மூணு உதாரணங்கள் சொன்னேன். ஏன் இப்படி நடக்குது அப்படிங்கிற போகிறதுக்கு முன்னாடி இந்த இதுகளை குறித்து ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் ஒரு ஆய்வு மேற்கொள்கிறாங்க. அதாவது அவங்களுடைய ஒரு கட்டு ஒரு இந்த இப்போ நம்ம சொல்கிற இதெல்லாம் வச்சுக்கிட்டு உளவியலாளர் லியோன் ஃபெஸ்ட்ரிங்ரால் அப்படின்னு ஒரு உளவியலாளர், சைக்காலஜிஸ்ட் சைக்காலஜிஸ்ட் அவர் வந்து இந்த காலத்திற்கேற்ற மாதிரி தனிநபர்கள் தங்கள் நம்பிக்கைகள், அணுகுமுறைகள் அல்லது நடத்தைகளை மாற்றுவதன் மூலம் இந்த முரண்பாட்டை குறைக்கலாம் அப்படின்னு, குறைப்பதற்கான உந்துதலை பெறலாம் அப்படின்னு ஒரு ஆய்வு பண்ணி சொல்கிறார். என்னெல்லாம் சொல்கிறாரு? காலத்துக்கு ஏற்கிற மாதிரி தனிநபர்கள் தங்களுடைய நம்பிக்கைகள், ஒரு காலத்தில் க நம்ம நம்பின நம்பிக்கையே வச்சுக்கிட்டு வந்தோம்னா இந்த அறிவாற்றல் முரண்பாடு வந்துரும்ன்றனால காலத்திற்கு ஏற்ற நம்பிக்கைகள், அணுகுமுறைகள், அப்ரோச். முதல்ல நம்ம எப்படி ஒரு தனிநபர் அணு அணுகணும், இப்போ சமூகத்தில் ஒரு தனிநபரை அணுகணும்னா என்ன பண்ணணுங்கிறதுக்கான வித்தியாசம். இதை புரிஞ்சுக்கிட்டு காலத்துக்கு ஏற்ற மாதிரி அணுகுமுறையும் மாற்றணும், நம்பிக்கைகளையும் மாற்றணும், நடத்தைகள் நம்மளுடைய நடத்தைகளும் மாற்றிக்கணும். இந்த மூணையும் செய்வதன் மூலம் இந்த இந்த அறிவு திறன் முரண்பாடு இருக்கு இல்லையா, அறிவாற்றல் முரண்பாடு, இந்த அறிவாற்றல் முரண்பாடு குறைவதற்கான உந்துதல் நம்ம பெறலாம். இந்த மனநிலைக்கு பேர் அறிவாற்றல் முரண்பாடுங்கிறது இதுதான். என்ன இது இது வந்து மனசுக்குள்ள சில சமயங்களில் அசௌரியம், அதாவது ஒரு அன்கம்ஃபர்டபுள் அல்லது ஒரு பதட்டம், பேனிக் ஏற்படுத்தும். இந்த அறிவாற்றல் முரண்பாடு தான். நம்ம இப்போ இவ்வளோ நேரம் சொன்னதில் இருக்கிற செயல்கள் மூலம் நமக்குள்ளேயே பேனிக் வரும் அண்டு அன்கம்ஃபர்டபுள் ஃபீலிங்ஸ் இது வருங்கிறது உளவியலாளருடையது. சரி, இப்போது உங்களுக்கு ஒரு இது சொல்கிறேன். இது சாதாரண பிரச்சனை மாதிரி தெரியலாம். ஆனால் இதே அறிவாற்றல் முரண்பாடு உள்ளவர் ஒரு குழுவில் இருக்கிறார், ஒரு டீமில் இருக்காருன்னு சொன்னால் ஒரு டீமே பாதிக்கப்படும். இதே அறிவாற்றல் முரண்பாடு உள்ளவர் ஒரு நாட்டினுடைய தலைவராக இருக்கிறார், ஒரு நாட்டினுடைய ஆளக்கூடிய தகுதியுடைய இடத்துல இருக்கிறார் அப்படின்னா அந்த நாடே பாதிக்கப்படும் இல்லையா? அப்போ இந்த அறிவாற்றல் முரண்பாடுங்கிறது ஒவ்வொரு சிறு மனித ஒவ்வொரு சாரி ஒவ்வொரு தனி மனிதர்களிடமும் இருக்குது. சாதாரண பிரச்சனை தான், இது என்ன பெரிய பிரச்சனையா அப்படின்னு நினைக்காம இது ஏற்படுத்துகிற உளவியல் கோட்பாடுகள் இந்த நபர்கள் தலைவராகவோ ஒரு ஒரு பணியிடத்தில் தலைமை பண்பு இடத்துக்கோ வந்துட்டாங்கன்னா எவ்வளோ பெரிய சிக்கல் பாருங்க. சரி, இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு அமெரிக்காவினுடைய சிக்காகோவை சேர்ந்த த சீக்கர்ஸ் தி சீக்கர்ஸ் அப்படின்னு வழிகாட்டு குழு ஒரு ஒரு டீம் இருக்குது சீக்கர்ஸ்னு. அதனுடைய தலைவர் டோரதி மார்டின் அந்த தலைவர் பெயர். அவர் தன்னுடைய ஆதரவாளர்களுக்கு ஒரு வித்தியாசமான அறிவிப்பு கொடுக்குறார். என்ன அந்த அறிவிப்பு என்ன அப்படின்னா, கிளாரியன் அப்படிங்கிற ஒரு கிரகம் இருக்குது. அந்த கிரக சேர்ந்த கிரகவாசிகள் என்ன தொடர்பு கொண்டாங்க, இந்த ஆண்டினுடைய அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு டிசம்பர் இருபத்தஞ்சு அன்று இந்த உலகம் அழியும். நல்லா பாருங்க, அவர் சொல்கிறார் அந்த டீம் லீடர். ஆனால் நம் குழு மற்றும் வேற்று கிரகவாசிகளால் பேரழிவில் பேரழிவில் இருந்து காப்பாற்றப்படும். பூமி அழிவதற்கு சற்று முன்பு ஒரு விண்கலம் வரும், அதில் நம்ம எல்லாரும் கூட்டிகிட்டு போயிடுவாங்க, தயாராக இருங்கன்னு சொல்கிறார். இது எதுக்கு அவர் சொல்கிறாருன்னா, அந்த டோரதி மா மிஸ்டர் டோரதி மார்டின் எதுக்காக இதை அவர் டோ மார்டின் எஸ் டோரதி மார்டின் ஏன் இதை சொல்கிறாருன்னா, அறிவாற்றல் முரண்பாடை இவங்களுக்கு ஒரு செயல் மூலம் புரிய வைக்கணும்னு நினைக்கிறார். அதுக்காக அந்த அறிவிப்பு கொடுக்குறார். வேற்று கிரகத்துலேயே நாட்கள் வர்றாங்க, உலகத்தை அழிக்க போகிறாங்க, நம்மளை என்னுடைய ஆதரவாளர்களை மட்டும் அவங்க தப்பிக்க வச்சுருவாங்க, அதனால் நம்ம ஆதரவாளர்கள்லாம் தயாராக இருங்க அப்படின்றோடனே எல்லோரும் சொத்து பத்தெல்லாம் விற்றுட்டு, ஏன்னா பூமியை விட்டு வேறு கிரகத்துக்கு போகிறோமே, இந்த சொத்தெல்லாம் விட்டுட்டு போனால் என்ன செய்கிறது, அதனால் வேறு அவங்க சொத்தெல்லாம் விற்று ஒரு ரெடியாக இருக்கிறாங்க. டிசம்பர் இருபத்தி அஞ்சுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. ரொம்ப விசுவாசமானவர். இதுக்கு இடையில் இவங்களோட இவங்களுக்கு இடையில இந்த குரூப், இந்த டோரதி மார்ட்டினோட குரூப்புக்குள்ளே சைக்காலஜிஸ்ட் லியோன் வெசிங்கர் என்ன பண்ணுறாரு, அவருடைய சகாக்கள் ஹென்ரி ரிகேன், ஸ்டான்லி சாக்டர் ஆகியவங்களை இந்த இந்த குழுக்குள்ளே அனுப்பி இவங்களுடைய என்ன என்னங்க என்னென்ன பண்ணுறாங்கன்றதை ஆராய்ச்சி பண்ணுறாங்க. ஏன்னா அறிவாற்றல் முரண்பாட்டுடைய நடத்தைகள் என்னன்னு தெரியணும் இல்லையா, அதுக்காக இந்த ரெண்டு பேரையும் உள்ளே அனுப்புகிறாங்க. இவங்க உள்ளே போய் அதை கண்காணிச்சுட்டே வர்றாங்க. டிசம்பர் இருபத்தஞ்சு அன்று உலகம் அழியவில்லைன்னா அந்த குழு தங்கள் த தவறை உணர்ந்து கொள்ளும் அப்படின்னு தான் அவங்க எதிர்பார்க்குறாங்க. இது மாதிரி தவறான பிலீஃப்ஸ் நமக்கு வந்துடுச்சு. ஏன் அப்படி எதிர்பார்க்குறாங்க அந்த குழு அப்படின்னா, இந்த வேற்று கிரகத்துலேருந்து ஒருத்தவங்க வந்து நம்ம உலகத்தை அழிச்சிருவாங்கன்றத கொஞ்சம் கூட ஆராயாமல் நம்பிட்டோம். அந்த நம்பிக்கையினால் நம்ம சொத்துக்களெல்லாம் அழித்து அந்த வேறு கிரகத்துக்கு போகிறதுக்கு ரெடியாக உட்காந்துருந்தோம். இது தவறு, அப்படி ஒன்று நடக்குமா, நடக்க சாத்தியம் இருக்கான்னு நம்ம பல நிலைகளை ஆராய்ஞ்சிருக்கணும், அதை செய்யாமல் விட்டுட்டோம் அப்படின்னு அவங்க உணர்வாங்க. அந்த நம்பிக்கையில் தான் அவர் டிசம்பர் இருபத்தஞ்சி வரைக்கும் இவங்களோட செயல்பாடுகள் கவனிக்கிறதுக்கு ஒரு குழுக்குள்ள ஒரு ஆளை அனுப்பி வெயிட் பண்ணிகிட்டு இருக்காரு. இவங்க எதிர்பார்த்தது தான், அப்படி இவங்களை திருத்திடலான்னு எதிர்பார்க்குறாரு. டிசம்பர் இருபத்தஞ்சி வந்துச்சு, ஆனால் உலகம் அழியலை. ஆனால் இந்த குழு தலைவரை கேள்வி ஏற்பது பதிலாக அவரை மேலும் கொண்டாடினார்கள். ஏன் அப்படின்னா, இங்கே தான் விஷயமே இருக்குது, ட்விஸ்டே இங்கே தான் இருக்குது. அந்த குழு தலைவர் சொன்னது நடக்கலைன்னு உடனே என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் ஒரு செய்தி சொல்கிறார். அந்த குழு தலைவர், வேற்றுக்கிரகவாசிகள் வந்து உலகை அழிக்க வேண்டாம் என முடிவு செஞ்சுட்டாங்க, காரணம் நமது குழு மேற்கொண்ட பிரார்த்தனைகள், அதனால் ஒன்றும் நடக்கலைன்னு சொல்கிறார்.
அழிய போகுது, என்னை தொடர்பு கொண்டாங்கன்னு சொன்னதும் அவர் தான். அப்புறம் அந்த அன்னைக்கு வந்து இன்றைக்கி அழியலை வேணான்னு சொல்லிட்டாங்க, நம்ம நிறைய பிரார்த்தனைகள் பண்ணோம், அதனால் அது நடக்கலைன்னு சொல்கிறார். சரி, குளிர்ந்த பொருள் இதை வெளியே சொல்லி பார்த்தீங்களா எங்கள் மகிமையை, நாங்கள் எவ்வளோ செஞ்ச பிரச்சனையினால பிரார்த்த சாரி பிரார்த்தனையினால எங்கள் அந்த உலகம் அழிவிலிருந்து தப்பித்ததுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த உறுப்பினர்களுக்கு உண்மையிலேயே ஒரு அன்கம்ஃபர்டபுள் இருந்தது. என்ன, அழியும்னு சொல்லி நம்பி நம்ம செஞ்ச காரியங்கள் நடக்கலைன்னு உடனே ஒரு அன்கம்ஃபர்டபுள் அவங்களுக்குள்ள இருந்தது. இருந்தும் தலைவருடைய தீர்க்க தரிச தரிசனத்தை நம்பியது சரிதான் அப்படின்னு தங்களை காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டாங்க. அல்லது த தங்களுடைய செயல்கள் குறித்து மகிழ்ந்து கொள்ள அவர்களுக்கு ஒரு காரணம் தேவைப்பட்டுச்சு. நம்ம செஞ்சது சரிதான் அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் தேவைப்பட்டது. அதையும் அவரே சொல்லிட்டார். ரெண்டுமே அவர் தெரியுமில்ல, சொல்லிட்டார். நம்ம பிரார்த்தனையால் தான் உலகம் அழியலை அப்படின்னு சொல்லி அவங்க அதை ஏற்றுக்கிட்டாங்க. இந்த ஆய்வுகள் மூலம்தான் அறிவாற்றல் முரண்பாடு கோட்பாட்டை முன்மொழிந்தார் லியோன் ஃபெஸ்டிங்கர். இப்போ அறிவாற்றல் முரண்பாடு என்னென்ன பாதிப்பு ஏற்படுத்தும் நல்லா யோசனை பாருங்க. கோவிட் நைன்டீன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கோவிட் அந்த வைரஸ், அது உயிர்கொல்லி வைரஸ் அப்படின்னு தெரிஞ்சு முகமூடி போட சொன்னால், மன்னிக்கணும், முக உரை, அந்த ஃபேஸ் மாஸ்க், அதை அவங்க என்ன பண்ணுறாங்க, முகக்கவசம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த ஃபேஸ் மாஸ்க்கை போட்டு சொன்னால் உயிர்கொல்லி மரு உயிர்கொல்லி வைரஸ் தான் பரவுது, அதை உள்ளே போச்சுன்னா செத்து போயிடும் தெரிஞ்சாலும் போடாமல் தெரிஞ்சவங்களை பாருங்கள், இவங்க தான் அறிவாற்றல் முரண்பாடு. நமக்கு ஒரு எண்ணம் வருது, அது நமக்கு நல்லதல்ல அப்படின்னு தெரிஞ்சிருந்தும் அதை செய்கிறது மனிதர்களில் பலருக்குள்ள பழக்கமாக உளவியலாளர்கள் சொல்கிறாங்க. ஒரு ஒரு எண்ணம் வருது, ஒரு ச இந்த மாதிரி நம்ம செய்யணும் அப்படின்னு தோணுது. ஆனால் அந்த எண்ணம் தவறு அப்படிங்கிறதும் நம்முடைய நாலேஜ், பகுத்தறிவு, அந்த சிக்ஸ்த்து சென்ஸ் வந்து சுட்டி காட்டும். அதை தாண்டியும் சிலவங்க அந்த செயலில் ஈடுபடுறாங்க. இது பலருக்கும் உள்ள பழக்கமாக உளவியலாளர்கள் சொல்கிறாங்க. சிந்தனை மற்றும் செயல்களுக்கு இடையில் இருக்கும் முரண்பாடு தான் உளவியல் பதட்டத்தை உருவாக்குகிறது. பேனிக் அதை தான் உருவாக்குது. இதை தடுக்க முடியுமா அப்படின்னா தான் அந்த காணொலியுடைய முன்னோ முன்னாடியே சொன்னேன். காலத்திற்கேற்ற நம்பிக்கைகள், பிலீவ்ஸ், காலத்திற்கேற்ற அணுகுமுறை, காலத்திற்கேற்ற நடத்தைகள், பிலீவ்ஸ், நம்பிக்கைகள், அப்ரோச், அணுகுமுறை, நடத்தைகள், கேரக்டர்ஸ். இதை காலத்துக்கு ஏற்ற போல் நாம் மாற்றிக்கொள்வதன் மூலம் இந்த முரண்பாட்டை தவிர்க்கலாம். இந்த முரண்பாட்டை குறைக்கிறதுக்கான ஒரு உந்து சக்தி கிடைக்கும். இதெல்லாம் புரிஞ்சுக்கோங்க. இப்படிலாம் பண்ணிட்டா மாறிடுமா அப்படின்னா இல்லை. இந்த பிரெயினோட ஆக்டிவிட்டீஸை உலகம் இன்னும் ஆராய்ஞ்சு கொண்டிருக்கு. இன்னும் பல காலங்கள் இது ஆராயும். அந்த நுணுக்கத்தை கண்டுபிடிக்க முடியல. ஆனால் சில செயல்கள் மூலம் அதை குறைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் அந்த காலத்திற்கேற்ற நம்பிக்கைகள், அணுகுமுறைகள், நடத்தைகள். இதன் விளைவுகளை இப்போ ஒரு ஒரு இந்த பதற்றத்தை குறைக்கணும். இப்போ மனப்பதட்டம் நம்ம ஒன்று நினச்சி ச தப்புன்னு தெரிஞ்சே செஞ்சிட்டோம் அப்படின்னா இந்த பதற்றத்தை குறைக்கிறதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க, சில செயல்களை அதற்கான விளைவுகளை எதிர்கொள்ளதான் வேண்டும் என்பதை உணர்ந்து அதை சரி செய்ய வேண்டும். முன்னாடியே தவிர்க்கணும், பண்ணதுக்கப்புறம் நோ யூஸ். இன்னொன்று, தொடர்ந்து சில பேர் வந்து தான் செஞ்ச தப்பாக இருந்தாலும் அதை ஜஸ்டிஃபை பண்ணிக்கிட்டே வருவாங்க, நியாயப்படுத்திக்கிட்டே வருவாங்க. அது அதுதான் அவங்களுக்கு மன அழுத்தத்தை கொண்டு போகும். டிப்ரெஷன், மன அழுத்தம், டிப்ரெஷன் கொண்டு போயிடும். அந்த டிப்ரெஷன் தான் பலவித பதற்றங்கள், பேனிக், அது இதுனா அது சைக்காலஜிஸ்ட் சைக்காட்டிஸ்டுடைய ஆய்வுகளில் போயிட்டே இருக்கும். இது காலத்துக்கு ஏற்ற நடக்குது. அப்போது நம்மளுடைய எண்ணங்களை ஒரு விஷயம் நாம் நல்லா புரிஞ்சுக்கணும். நம்மளுடைய எண்ணங்களை நம்மால் கட்டுப்படுத்தவே முடியாது. ஏன்னா எண்ணங்கள் எதனால் ஏற்படுகிறது என்பது வேறு. நம்மளுடைய ஐம்புலன்களில் வர செய்தினால எண்ணங்கள் தோன்றிக்கிட்டே இருக்கும். அது எதுவாக இருந்தாலும் உள்ளே கொண்டு போயிடும். அந்த தாட் ப்ராசஸ் வந்து அதுக்கு ஜஸ்டிஃபிகேஷனோ அதுக்கு ஒரு ஒரு தர்மங்களோ அதுக்கான ஒரு இதுவோ கிடையாது. ஏன்னா உலகத்தில் எல்லா மனிதர்களுக்கும் தர்மங்களும் நியாயங்களும் வேறுபட்டு கொண்டே இருக்கும். வெவ்வேறு இடங்களில் வசிக்கிறவங்க ஜியாகிரபிக்கல் புவி புவியியல் சார்பாக அந்த நிலத்தின் கோட்பாடுகள் சார்பாக நியாயங்கள் மாறுபடும். அதனால் எண்ணங்கள் உள்ள வர்ற எண்ணங்களை கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் அதற்கு நாம் என்ன எதிர்வினை புரிகிறோம், how we respond, how we react, அந்த எண்ணங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம எப்படி செய்கிறோம், அதனோட விளைவாக நம்ம என்ன வினை செய்கிறோம் அப்படிங்கிற பொறுத்து தான் எல்லாம் அமையும். உங்களுக்கு தோன்ற எண்ணங்களை கவனிங்க. அதை எதெல்லாம் செயலாக மாற்றணும், எதெல்லாம் செயலாக மாற்ற புறக்கணிக்க மாற்றக்கூடாது, சாரி மாற்றக்கூடாது அல்லது புறக்கணிக்க வேண்டும் என்பதை யோசித்தால் இந்த பிரச்சனைக்கு சிறந்த தீர்வு இப்படின்னு சைக்காலஜிஸ்ட் சொல்கிறாங்க. உங்கள் எண்ணங்களை கவனிங்க. இதை செயலாக மாற்றினோம்னா எண்ணங்கள் செயலாக மாறும், செயல்கள் பழக்க வழக்கமாக மாறும், பழக்க வழக்கங்கள் உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்கும். இதுதான் கோட்பாடு, உங்களுக்கு தெரியும். அப்போ இந்த எண்ணங்களை கவனிங்க. இந்த எண்ணங்களை செயலாக மாற்றினா என்ன விதமான விளைவுகள் ஏற்படும்னு பாருங்கள். முதல்ல தவிர்த்துருங்க. இந்த பயிற்சியை மேற்கொள்வதன் மூலம், ஏன்னா இது பெரும்பாலும் மக்களுக்கு இருக்குது இந்த அறிவு அறிவாற்றல் முரண்பாடு, செய்கிறதுக்கும் மன்னிக்கணும் என்றதுக்கும் சொல்கிறதுக்கும் செய்கிறதுக்கும் உள்ள இட ஒரு முரண்பாடு. அதுதான் ஒரு உதாரணம் சொன்னேன். முழு புத்திசாலி, எல்லா முற்போக்கான கோட்பாடுகளும் பேசுவார். ஆனால் அவர் வாக்களிக்கும் போது அவருடைய கோட்பாடுகளுக்கு மிக எதிர், மிக நேர் எதிர் இருக்கிற கட்சிக்கு போய் ஓட்டு போடுவார். ஏன்னு கேட்டால் ஜஸ்டிஃபை பண்ணுவார். அந்த அறிவாற்றல் முரண்பாடை யார் ஜஸ்டிஃபை பண்ண ஆரம்பிக்கிறாங்களோ அவங்களுக்கு தீர்வு கிடைக்காது. யாருக்கு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னா காலத்துக்கேற்ற, அதான் திரும்ப ரிப்பீட்டடாக சொல்கிறேன், காலத்துக்கேற்ற அணுகுமுறை, காலத்துக்கேற்ற நம்பிக்கைகள், காலத்துக்கேற்ற நடவடிக்கைகள், இதன் மூலம் மட்டும்தான் இந்த அறிவாற்றல் முரண்பாடை சரி செய்யக்கூடிய ஒரு ஃபோர்ஸ், உந்துதல் நமக்கு கிடைக்கும்.
சரி செஞ்சிடலாம். நாளடைவில் இதை இதை விட்டுட்டிங்கன்னா இது குற்ற உணர்வுக்கு வழிவகுக்கும். ஒரு சைக்காட்டிஸ்ட் இதையும் சொல்லி முடிச்சிடறேன் இறுதியாக. ஒரு சைக்காட்டிஸ்ட், ஒரு சைக்காலஜிஸ்ட் என்ன சொல்கிறாங்க, அவங்ககிட்ட வந்து ஒரு கேஸை வச்சு சொல்கிறாங்க. கணவன் மனைவி காதல் திருமணம் புரிந்தவங்க, பிரச்சனை வர்றாங்க, எங்களுக்குள்ள நிறைய பிரச்சனை, நல்ல வேலையில் இருக்கார், நல்லா படிச்சிருக்காரு கணவர், குழந்தையும் இருக்குது, காதல் திருமணம் பண்ணியிருக்க, இவ்வளோ பாசிட்டிவ் இருந்தோம், ஏன் உங்களுக்குள்ள பிரச்சனை வந்தது அப்படின்னு கேட்டால் வேற ஒரு பெண்ணோட தொடர்பில் இருக்கார் அப்படின்னு சொல்லி அந்த பெண் சொல்லுது. அவர் ஆமாம் தான் செய்து தவறுதான மனைவியிடம் உண்மையை சொல்லி மன்னிப்பு கேட்டுறார். யார்? அந்த ஆண். ஆனால் நீங்கள் ஏன் செய்தீர்கள் என்று கேட்டால் பதில் இல்லை. இந்த குற்ற உணர்வை என்னால் தாங்க முடியவில்லை அப்படின்னு அழுகிறார். இது மாதிரி பல வழக்குகள் இருக்கு. பல நபர்கள் நமக்கு அண்மையாக நமக்கு அண்மையில் கூட இருப்பாங்க. இந்த கில்ட்டி கான்சியஸில் தவிக்கிறதுனால no use, what have been done has done. அப்போ இது முன்னாடியே கொஞ்சம் புரிந்து இதை இது பண்ணிக்கலாமே அப்படிங்கிறதுக்காக இந்த தலைமுறை வாழ்க்கையை, செயல்முறை வாழ்க்கையை, நடைமுறை வாழ்க்கையை தொடங்கக்கூடிய இந்த தலைமுறை இளைஞர்களுக்கு இந்த சப்ஜெக்ட், இந்த கோடை முன்னாடி வைக்கிறேன். அறிவாற்றல் முரண்பாடுன்னு ஒரு குறைபாடு இருக்குது, ஏன்ட்ட அதெல்லாம் கிடையாது, நான் எதை நினைக்கிறேனோ நான் என்ன சொல்கிறேனோ அதை தான் செய்வேன் அப்படின்னு சொல்கிறவங்க தயவு செய்து ரீஅனலைஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. எங்கேயாவது நமக்கு அறியாமல் இப்படி ஒரு முரண்பாடான நம்ம சொன்னதும் செஞ்சதும், அல்லது விளைவுகள் தெரிஞ்சே செஞ்சதும், விளைவுகள் தெரியாமல் கூட தவறுன்னு தெரிஞ்சு, விளைவுகள் என்னன்னு தெரியாது ஆனால் தவறுன்னு தெரிஞ்சு செஞ்சதும் இருந்தால், அப்படி இருந்தால் நாம் நாளடைவில் மனசோர்வுக்குள்ளாகி, அதை மனசோர்வுனா ஸ்ட்ரெஸ், அது மன அழுத்தமாகி டிப்ரெஷன் ஆகி பல இதுகளை க பால்படுத்தும். இந்திய இந்தியாவில் குடும்பங்கள், இந்திய குடும்பங்கள் சார்ந்த சமூகம் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவியானவனுங்க என்ன கருத்து வேறுபாடு ஏற்பட்டாலும் என்ன சூழல் இருந்தாலும் குடும்ப உறவுகள் பிரியக்கூடாது, குடும்ப அந்த குடும்பங்கிற இது கான்செப்டை உடைச்சிடக்கூடாதுங்கிறதுல பெரும்பான்மையான மக்கள் இருக்காங்க. இதில் இந்த அறிவாற்றல் முரண்பாடு உள்ளவங்க இருந்துட்டாங்கன்னா, குடும்ப தலைவராக இருந்துட்டாங்கன்னா யோசிச்சு பாருங்கள், அந்த குடும்பமே பாதிக்கும். அந்த அறிவாற்றல் முரண்பாடுங்கிற குறை குறையுள்ள மனிதர்களால் அவர் குடும்பத் தலைவராக இருந்தால் குடும்பமே பாதிக்கும். இதைத்தான் அந்த காணொலியோட முன்னால் சொன்னேன். அவர் ஒரு பணியில் இருக்கும் தலைமை பொறுப்பில் இருந்தால் அந்த குழு பாதி அந்த அந்த கம்பெனியே பாதிக்கப்படும். நாட்டினுடைய தலைமை பொறுப்பில் இருந்தால் அந்த நாடே பாதிக்கப்படும். அதனால் இது ஒரு சாதாரண சிறு பிரச்சனை தானே அப்படின்னு நினைக்காம இந்த அறிவாற்றல் முரண்பாடை களைவதற்கு எல்லோரும் முன்வாருங்கள். இதுக்கு தொடக்கம் தான் என்னுடைய சேனலில், என்னோட யூடியூப் சேனலில் மூணு தொடர்கள் வருது, செவ்வாய், வியாழன், சனிக்கிழமை. அந்த மூணு தொடர்களும் என்ன? நமக்குள்ளே இருக்கும் ஜெராக்ஸ் மிஷின், கடவுள் படைத்த ப்ரீ ப்ரோக்ராம்டு கம்ப்யூட்டர்ஸ், கடவுச்சொல் மறந்த கணினிகள் அப்படின்னு மூணு தொடர்கள் வருது. அந்த மூணு தொடர்களையும் நீங்கள் பின்பற்றுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், தொடர்ந்து காணொலிகளை பாருங்கள், உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.